சிவகங்கை மாவட்டம் சாக்கோட்டை ஒன்றியம் அமராவதி புதூர் இளஞ்சிறுத்தைகள் பாசறை நடத்தும் மதசார்பின்மை காப்போம் விழிப்புணர்வு மாரத்தான் போட்டியில் ஏராளமான மாணவ மாணவியர் பங்கேற்பு. சிவகங்கை மாவட்டம் சாக்கோட்டை ஒன்றியம் அமராவதி புதூர் இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை நடத்தும் மதசார்பின்மை காப்போம் விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி முனைவர் தொல் திருமாவளவன் எம்பி அவர்கள் பிறந்தநாளை முன்னிட்டும் பகுத்தறிவு தந்தை பெரியார் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு மாரத்தான் போட்டி நடத்தப்பட்டது. போட்டி ஆண்கள், பெண்கள் என இரு பிரிவுகளாக நடைபெற்றது. இதில் ஆண்களுக்கு 10 கிலோமீட்டர் தூரமும் பெண்களுக்கு 6 கிலோமீட்டர் தூரமும் போட்டியின் எல்லைகளாக நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. இதில் பள்ளி, கல்லூரி மாணவ மாணவிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். போட்டியினை காரைக்குடி குளோபல் மருத்துவமனையின் தலைமை மருத்துவர் டாக்டர் குமரேசன் துவக்கி வைத்தார். ஆண்கள் பிரிவிற்கு முதல் பரிசாக 5002 ரூபாய் கோப்பையும், பெண்கள் பிரிவில் முதலாவதாக வந்தவர்களுக்கு 5002 ரூபாய் கோப்பையும் வழங்கப்பட்டது. அதுபோல் இரு பிரிவிலும் இரண்டாவது பரிசு 4002 ரூபாய் கோப்பை, மூன்றாவது பரிசு 3002 ரூபாய் கோப்பை, நான்காவது பரிசு 2002 ரூபாய் கோப்பை, ஐந்தாவது பரிசு 1002 ரூபாய் கோப்பை வழங்கப்பட்டது. போட்டியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் மெடல் வழங்கப்பட்டது. இந்த போட்டியில் விசிக வடக்கு மாவட்ட செயலாளர் சிசு இளைய கௌதமன், சிவகங்கை வடக்கு இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை மாவட்ட அமைப்பாளர் ஆதித்யன், சாக்கோட்டை மேற்கு ஒன்றிய செயலாளர் பழனிசாமி, காரைக்குடி அரசு மருத்துவமனை தலைமை மருத்துவர் அருள்தாஸ், அமராவதி புதூர் முகாம் செயலாளர் தளபதி வேல் மனோகரன், மாவட்ட செய்தி தொடர்பாளர் கணேசன், மாநில துணை செயலாளர் கண்ணன், கல்லல் மேற்கு ஒன்றிய ஒருங்கிணைப்பாளர் கணேசன், தேவக்கோட்டை வடக்கு ஒன்றிய செயலாளர் ராஜசேகர், மாநில துணை செயலாளர் பெரியசாமி, காரைக்குடி மாநகர ஒருங்கிணைப்பாளர் ராஜா முகமது, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கீழவயல் அருண் பிரசாத், சாக்கோட்டை கிழக்கு ஒன்றிய ஒருங்கிணைப்பாளர் வீரசேகர், தேவக்கோட்டை நகரம் வினோத்ராஜ், கல்லல் கிழக்கு ஒன்றிய ஒருங்கிணைப்பாளர் அழகரசன், முன்னாள் மாவட்ட பொறுப்பாளர் கனகு ரவி, கண்ணங்குடி ஒன்றிய செயலாளர் தங்கமணி, செம்பொன்மாரி சரவணன், சாம்பான். அதுபோல் பரிசுகள் வழங்கியவர்கள் சமத்துவபுரம் சித்தார்த் இலக்கிய குடும்பத்தார், தேனி சிறுசேமிப்பு உறவுகள் ஹாங்காங் இளையராஜா, வேலவன், சேகர், பாலா, நடேசன், பெரியார் நகர் சண்முகம், தென்னரசு, அன்பரசு சகோதரர்கள் சமத்துவபுரம் சந்தோஷ்குமார், பிரகதீசா, இளஞ்சிறுத்தை இளமாறன், பொய்யலூர் மற்றும் ஏராளமான விடுதலை சிறுத்தைகள் பரிசுகளை வாரி வழங்கினர். நன்றி உரை இளஞ்சிறுத்தை எழுச்சிப்பாசறை அமராவதி புதூர் சமத்துவகுமார்.